வணக்கம். நலம் உங்களின் நலம் அறிய ஆவல். இன்றைய மலர் வேளைப்பூ. சங்க இலக்கியங்கள் கூறும் வேளை என்பது ஒரு குறுஞ்செடி. இது நல்வேளை எனவும் அழைக்கப்படும். இதன் பூக்கள் வெண்ணிறமானவை. பொதுவாக இது பல மருத்துவ நலன்கள் உள்ள ஒரு நல்ல மருந்து செடி. இதனுடைய இலைகளை வேக வைத்து உப்பில்லாமல் மக்கள் உணவாக கொள்வர் என்று சங்க இலக்கியம் சொல்கிறது. பாடலை பார்ப்பதற்கு முன் அக்காலத்தில் வடக்கிருத்தல் என்று ஒரு வழக்கம் உண்டு. அதை பற்றி சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். மனம் உடைந்து பெரும் கவலையுற்ற போது சங்க மன்னர்கள் வடக்கு நோக்கி அமர்ந்து உண்ணாமல் உண்ணாவிரதம் இருந்து உயிரை துறப்பர். இதை வடக்கிருத்தல் என்று கூறுவர். இங்கு கோப்பெருஞ்சோழன் என்னும் மன்னர் தன் மீது போர் தொடுக்க விரும்பிய மகன்களால் மனமுடைந்து வடக்கிருக்க முடிவு செய்கிறார். அப்பொழுது அவரை சுற்றி உள்ளவர்கள் அவரிடம் கூறுகின்றனர், உன் நண்பன் பிசிராந்தையார் பாண்டிய நாட்டிலிருந்து சோழ நாட்டிற்கு வடக்கிருக்கும் உன்னை காண வருவாரோ மாட்டாரோ என்று சந்தேகத்துடன் கேட்கின்றனர். அதற்கு அவர், நான் செழிப்பில் இருக்கும்போது என்னை வந்து பார்க்காவிட்டாலும் நான் துயருற்று இருக்கும் இந்த துன்ப காலத்தில் ஒருபோதும் என்னை மறந்து விலக மாட்டார், கண்டிப்பாக வருவார் என்று தன் நண்பன் மீதான அசைக்க முடியாத நம்பிக்கையை உரக்கச் சொல்லும் இந்த பாடல் என்னை மிகவும் ஈர்த்தது. புலவர்கள் மன்னர்களை பாடி பல பதிவுகளில் கேட்டிருக்கிறோம். இப்பாடல் மன்னன் புலவனுக்காக பாடுகிறார். பல உணர்வுகளை உள்ளடக்கிய பாடல் இது. இது புறநானூறு இருநூற்று பதினைந்தில் கோப்பெருஞ்சோழன் தன் நண்பன் பிசிராந்தையாருக்காக பாடியது. முதிர்ந்த பிளவுபட்ட வரகு தினையரிசியில் சமைக்கப்பட்ட சோற்றை தயிரில் இட்டு தெருவில் தழைத்த வேளைச் செடியின் வெண்ணிற பூக்களை கலந்து புளிக்கூழ் ஒன்றை சமைக்கிறாள் பெண் ஒருத்தி. அதை அங்கு அவரை கொய்பவர்களுக்கு உணவாக கொடுக்கிறாள். இதை உண்ணும் தென் திசையில் உள்ள பொதிகை மலையை உடைய பாண்டிய நாட்டில் பிசிர் என்ற ஊரில் வாழ்பவன் புலவன் என் நண்பன் பிசிராந்தையார். எல்லாம் நன்றாக செல்லும் போது என்னை பார்க்க வராமல் இருக்கலாம், ஆனால் இத்துயர் சமயத்தில் என்னை பார்க்க வராமல் இருக்கவே மாட்டான் என்று தங்களுடைய நட்பின் மீதான நம்பிக்கையை அழுத்திச் சொல்கிறார் மன்னர்.
காவைக் கதிர் வரகின் அவைப்புருவாக்கல் தாது எரு மருகின் போதொடு பொதுளிய வேளை வெண்பூவெண் தயிர்கொளி ஆய்மகளட்ட அம்புளி மிதவை அவரை கொய்யுணரார மாந்தும் தென்னம் பொறுப்பன்னல் நாட்டுள்ளும் பிசிரோன் என்ப என் உயிரோம்புனனே காலை நிற்பினும் அல்லற் காலை நில்லலன் மன்னே அல்லற் காலை நில்லலன் மன்னே அல்லற் காலை நில்லலன் மன்னே.
நான்கே வரிகள் உள்ள பாடல் என்றாலும் கூட இதை படித்து முடிக்கும் பொழுது என்னவோ மனம் நெகிழ்ச்சியாயிருந்தது. உங்களுக்கும் உங்களுடைய நெருங்கிய நட்பின் உணர்வை சிறிதளவாவது தட்டி எழுப்பியிருக்கும் என்ற நம்பிக்கையோடு மற்றும் ஒரு மலருடன் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.